இன்னும் 4 மாதத்தில் தமிழ்நாட்டுடைய மாட்சிமை தாங்கிய முதலமைச்சராக வர இருக்கின்ற ஆருயிர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்று 4 மாதத்தில் இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சர். எத்தனையோ சோதனைகள் வேதனைகள் கடந்து வந்திருக்கிறார். அந்த வேதனைகளையும் சோதனைகளையும் கடந்து வந்த நிலையிலும் கூட அவர் தடமாறவில்லை, தடுமாறவில்லை, சோர்ந்து போகவில்லை, சோரம் போகவில்லை. இந்த இயக்கத்திற்காக தன்னை எரித்து தரலாக எரிந்து இருட்டும் உலகத்திற்கு தானே நெருப்பாகி வெளிச்சத்தை தந்த ஈடற்ற தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அவர்தான் ஆருயிர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். ரப்பர் மரத்திற்கு ரணங்கள் புதிதல்ல என்று சொல்வார். ரப்பர் மரத்திலிருந்து பாலை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் வெட்டி வெட்டி தான் எடுக்க வேண்டும். வெட்டுப்பட்டிருக்கிற ரப்பர் மரத்திற்கு ரணங்கள் புதிதா? காயங்கள் புதிதா? கண்ணீர் புதிதா? வேதனை புதிதா? இல்லை. அதை போலத்தான் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஒரு பக்கம் துரோகிகள் என்று சொன்னால் இன்னொரு பக்கம் எதிரிகள். இவற்றையெல்லாம் தாங்கி தாங்கி எத்தனையோ காயங்களை பட்டு கண்ணீரை சுமந்து வேதனைகளை சுமந்து புன்னகைகளை மாத்திரம், சிரிப்பை மாத்திரம், மகிழ்ச்சியை மாத்திரம் நமக்கு தருகிற ஆருயிர் அண்ணனுக்கு ரப்பர் மரத்தை போன்று ரணங்கள் புதிதல்ல. இப்படிப்பட்ட அற்புதமான ஆற்றல் படைத்திருக்கிற தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார்.